ಗೊತ್ತಾಯ್ತಾ? ಕರ್ನಾಟಕ.
ತೆಗೆದ್ಬಿಡಿ ಅದು.
ಅದೇ ಕನ್ನಡದವರೆಲ್ಲ ಹಾಕೊಂಬಂದ್ರೆ ಕ್ಯಾಬ್ ಚಾಲಕರಿಗೆಲ್ಲ ಹೊಡೆದು ಕಳಿಸ್ತೀರಾ ತಮಿಳ್ನಾಡಿಂದ. ಹಾ, ನೀವು ಇಲ್ಲಿ ರಾಜ ರಸ್ತೆ ಹಾಕೊಂಡು ಓಡಾಡ್ತೀರಾ.
ತಪ್ಪಾಯ್ತು ಅಂತ ಹೇಳ್ಸೋಣ ಅವ್ರಿಗೆ.
ಇಲ್ಲಿ ಬರಪ್ಪ ಈ ಕಡೆ.
ಅದನ್ನ ಹಿಡ್ಕೊಂಡು ತಪ್ಪಾಯ್ತು ಅಂತ ಹೇಳಕ್ಕೆ.
ಫ್ಲಾಗ್ ತಗೊಂಬ, ಅದನ್ನ ತಗೊಂಬ, ಫ್ಲಾಗು ಫ್ಲಾಗ್ ಎತ್ಕೊಂಬ ಅದು. ತೋರ್ಸ ಫ್ಲಾಗಲ್ಲಿ ಕ್ಯಾಮ್ರಾ ತೋರ್ಸ. ನೋಡಿ ಸ್ನೇಹಿತರೆ, ನಮ್ಮವರು ಕರ್ನಾಟಕದ ಜನ.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Vimal Varman பேசுகிறேன். பெங்களூரில் பாட்டாளி மக்கள் கட்சியோடைய கொடியை கன்னட அமைப்பை சேர்ந்த தர்மராஜ கவுடா அப்படின்னு சொல்லிட்டு ஒருவர் வந்து வழிமறித்து அந்த கொடியை கலட்ட சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த சம்பவம் எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஈரோடு நாமக்கல் பக்கமும் ஒரு தற்கூரி பையன் இருக்கிறான், சிலம்பரசன் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த தற்கூரி வந்து கர்நாடக கொடியை கட்டிக்கிட்டு இந்த ஐயப்பன் கோயிலுக்கு போன பக்தர்களை வந்து அடித்து ஒரு சம்பவத்தை பண்ணி, அதற்காக அங்கே இருக்கிற கன்னட அமைப்புகள் பூரா வந்து தமிழர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு அங்கே இருக்கிற அமைப்புகளும் அதற்கு எதிராக வந்து பார்த்தீங்கன்னா சில வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறானுங்க. இந்த ஒரு தற்கொலை பண்ணதோடைய விளைவு இன்னைக்கு எங்கே வந்து நின்று இருக்கு அப்படின்னா, பெங்களூரில் வந்து பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சியோடைய கொடியை வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தன் கழட்டுற அளவுக்கு வந்து எடுத்துகிட்டு வந்து விட்டுருக்கிறானுங்க. முதல்ல இந்த கன்னட அமைப்பில் இருக்கிறவனுங்களுக்கு தெரியுதா தெரியலையான்னு தெரியல. கர்நாடகத்தில் இருக்கிறவன் தமிழகத்துக்குள்ளே காலை வைக்கணும் அப்படின்னா ஒசூர், கிருஷ்ணகிரி, அப்புறம் வந்து திருவண்ணாமலை கோயில், அருணாச்சலம் கோயிலுக்கு வந்து வரனாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து காஞ்சிபுரம் போகணும்னாலும் சரி, இல்லை இன்னும் வந்து ஓம் சக்தி கோயிலாக இருந்தாலும் சரி, ஒட்டுமொத்தமாக வன்னியர் சமூகத்துடைய பெல்ட்டுகளில் வன்னியர் சமூகத்துடைய கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம். இங்கே வன்னியர் சமூகம் பெரும்பகுதியாக பாட்டாளி மக்கள் கட்சிக்குள்ளே இருக்கிறாங்க. புரியுதுங்களா? யாருடைய கொடியை வந்து இப்போ நம்ம வந்து அந்த கார்லேருந்து கழட்ட சொல்கிறோம் அப்படின்னு தெரியாமல் இந்த டிஎம்கே கொடி கழட்டுற மாதிரியும் ஏடிஎம்கே கொடி கழட்டுற மாதிரியும் பாட்டாளி மக்கள் கட்சியோடைய வந்து இப்போ கொடியை கழட்டி இந்த கன்னட அமைப்பு சார்ந்த ஒருத்தன் வந்து ஜோக் பண்ணி வச்சுருக்கான். முதல்ல இந்த சிலம்பரசன்ற ஒரு தற்கூரி வந்து அந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்த விஷயத்த எப்பொழுதுமே வந்து வன்னியர்கள் ஒருபோதும் என்கரேஜ் பண்ண மாட்டோம். புரியுதுங்களா? நீங்கள் வந்து இந்த மண்ணுக்கு வரத்தும் இங்கே இருக்கிற ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தை வரத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய விஷயம் கிடையாது. மக்கள் மக்களாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வராங்க போகிறாங்க, அவங்களுடைய வேலைகளை பார்த்துட்டு இருக்கிறாங்க, கோயில்களுக்கு போகிறாங்க வராங்க. எந்த ஒரு இடையூறும் வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கும் எந்த மக்களுமே கொடுத்தது கிடையாது. தமிழர்களாக இருந்தாலும் சரி, அது கன்னடர்களாக இருந்தாலும் சரி, அவங்க கோயிலுக்கு வராங்க போகிறாங்க. புரியுதுங்களா? சில அமைப்புகளை வச்சுட்டு இருக்கிற தற்கூரிகள் தான் இப்படி வந்து நாங்கள் தமிழ் மண்ணுக்காக வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சில தற்கூரிங்க இங்கே தமிழ்நாட்டில். அதே போல் கன்னட அமைப்புகளும் வந்து கன்னட மக்களுக்காக நாங்கள் தான் வந்து இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அமைப்பு வச்சுட்டு இருக்கிற தற்கூரிகளும் வந்து இப்படி இரண்டு ஸ்டேட்டுகளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பிரச்சனையை உருவாக்கி இன்னைக்கு வந்து இந்த சிலம்பரசன்ற ஒரு தற்கொலை பண்ணதோடைய விலை வந்து பாட்டாளி மக்கள் கட்சி வரைக்கும் வந்து நின்று இருக்கு. முதல்ல அது என்ன கொடி அப்படின்னு தெரியாம அந்த கொடியை வந்து கழட்ட சொன்ன அந்த ஆளுக்கு தெரியல. தமிழகத்துக்குள்ள பெரும்பகுதியாக கன்னடர்கள் காலை வைக்கணும் அப்படின்னா வன்னியகுல சத்திரிய சமூகத்தை மீறி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் காலை வைக்கணும். வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா முடிவெடுத்தா இங்கே என்ன வேணாலும் நடக்குன்றதை வந்து முதல்ல அந்த கன்னட அமைப்பில் இருக்கிறவங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இதே விஷயந்தான் வன்னியர்களும் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடக மண்ணில் காலை வைக்கணும் அப்படின்னா எங்களை தாண்டி தான் வைக்கணும். நீங்களும் பேசலாம். இது பேசுறதுக்காக நாங்கள் சொல்லலை. யாரோ ஒரு தற்கொலையை வந்து பார்த்தீங்கன்னா பண்ணதோடைய விளைவாக இப்படி வந்து பாட்டாளி மக்கள் கட்சியோட விஷயத்தெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணுறதெல்லாம் சரி கிடையாது. குறிப்பாக இதே பாட்டாளி மக்கள் கட்சி தான் 108 அப்படின்னு சொல்லப்படுகின்ற ஒரு விஷயத்தை இந்தியா முழுக்க கொண்டுட்டு வந்த அன்புமணி ராமதாஸ் அவர்களுடைய தலைமையில் இயங்கிட்டு இருக்கு. ஒட்டுமொத்த இந்தியாவுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா 108 கொண்டு வந்த ஒரு உன்னதமான சுகாதாரத்துறை அமைச்சர் வந்து எக்ஸ் இருந்த அன்புமணி ராமதாஸ் அவர்கள், அவருடைய கட்சியை சார்ந்ததான் பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி 108 எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகத்தில் வந்து ரிமூவ் பண்ணிடுவீங்களா? அதை கொண்டுட்டு வந்த பாட்டாளி மக்கள் கட்சியோடைய கொடியை வந்து ரிமூவ் பண்ண தெரிஞ்ச கன்னட அமைப்புக்கு 108 வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகத்துலேருந்து ரிமூவ் பண்ணிடுவீங்களா? அது எங்களுக்கு தேவையில்லை, ஒரு தமிழர் கொண்டு வந்த ஒரு விஷயம், அதை நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்க மாட்டோம்னு சொல்லிடுவீங்களா? என்ன மாதிரியான ஒரு விஷயம்? எங்கே இருக்கிற வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் அமைப்புகளில் வந்து சில தற்கொலை அமைப்புகளில் இருந்துகிட்டு இருக்கிறது தற்கொலை பசங்களும் அதே போல் வந்து நீங்கள் உட்காந்துக்கிட்டு இப்படி தற்கொலைத்தனமாக பண்ணுறதெல்லாம் இரண்டு மாநிலங்களுக்குள்ளே இருக்கிற சாதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா கோயிலுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ வந்து போகிற மக்களுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இடையூறு. தினசரி வந்து பிஸ்னஸ்க்காக வரவங்க இருக்கிறாங்க, லாரி ஓட்டுநர்கள் இருக்கிறாங்க மற்ற ஸ்டேட்ல இருந்து, அவங்க இங்கே வரத்தும் இங்கிருந்து வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போகிறவங்களுக்கு தான் இது பிரச்சனை. புரியுதா? அமைப்பு வச்சுட்டு இருக்கிறவங்க வந்து கொடியை போட்டுக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா துண்டை போட்டுக்கிட்டு உக்காந்துக்கிட்டு இப்படி ஆட்டிக்கிட்டு போயிடுவீங்க. இங்கே சாதாரணமாக இருக்கிற மக்களுக்கு தான் இந்த பிரச்சனை. புரியுதா இல்லையா? இதை அந்த பக்கம் இருக்கிற கன்னட அமைப்புகளும் புரிஞ்சுக்கணும், இந்த பக்கம் இருக்கிற ஆட்களும் புரிஞ்சுக்கணும். அதே போல் வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியர்கள் எல்லாம் வந்து பெரும்பகுதியாக வந்து எமோஷன் ஆகி பல விஷயங்களை எழுதிட்டு இருக்கீங்க. ஓகே தான், உண்மைதான், எமோஷன் ஆகிறதுல தப்பு கிடையாது. ஆனால் வந்து யாரையுமே எந்த இடத்துலையுமே நம்ம தரம் தாழ்ந்து விமர்சனம் பண்ணக்கூடாது. இதோடைய மூலதனம் எப்படி இந்த பிரச்சனை ஆரம்பிச்சிச்சு அப்படின்றத இங்க இருக்கிற பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த வன்னியகுல சத்திரிய மக்களும் புரிஞ்சுக்கணும். புரியுதுங்களா? இது நேற்று இன்னைக்கும் கிடையாது, கடந்த ஒரு 1.5 மாதமாவே இந்த பிரச்சனை போயிட்டு இருக்கு. அந்த பிரச்சனையோடைய வெளிப்பாடாகத்தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தற்குறி ஒருத்தன் வந்து இப்படியாப்பட்ட ஒரு வேலையை பார்த்துருக்கான். அதற்காக ஒட்டுமொத்த கன்னட மக்களையுமே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா தவறுதலாகவோ இல்லை மற்ற விஷயங்களை பேசக்கூடாது, பேசவும் முடியாது. புரியுதுங்களா? ஏன்னா ரெண்டு பக்கம் இருக்கிற தற்கொலைகளை வந்து பார்த்தீங்கன்னா அடக்கினாவே இங்கே ரெண்டு ஸ்டேட்டுக்குள்ளே எந்த பிரச்சனையும் இல்லாமல் இருக்கும். இவனுங்களுக்கெல்லாம் இந்தியாவில் தான் நம்ம வாழ்கிறோமான்னு தெரியல. எங்கே வேணாலும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் போகலாம் வரலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. மொழி தெரிஞ்சால் வந்து பார்த்தீங்கன்னா தான் வந்து மற்ற ஸ்டேட்டுகளுக்கு போகணும் எந்த அவசியமும் கிடையாது. இந்திய மண்ணில் தான் நம்ம வாழ்கிறோம், பாரத பூமியில தான் நம்ம வாழ்கிறோம். எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமான வந்து பார்த்தீங்கன்னா உரிமை இருக்குது. அவங்கவுங்க அவங்களுக்கான இண்டிவிஜுவல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எதை வேணாலையும் செய்யலாம். புரியுதுங்களா?
என் மண்ணுக்கு வந்தால் நீ இந்த கட்டுப்பாட்டோடு தான் இருக்கணும், உன் மண்ணுக்கு வந்தால் நான் அந்த கட்டுப்பாடு தான் இருக்கணும். அப்படியாப்பட்ட வேலைகள் வந்து இங்கே சாதாரணமாக கோயில்களுக்கு போகிறவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏற்படுத்துகிற விஷயங்கள் வந்து சரி கிடையாதுன்றதை இந்த நேரத்தில் விமல்வர்மன் சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு புது மனப்பாங்கோட தான் வந்து சொல்கிறேன் நான். இதை செஞ்ச வந்து பார்த்தீங்கன்னா அந்த தற்கூரி ஒருத்தன், அவன் பேர் வந்து தர்மராஜா கவுடா. தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா உன்னெல்லாம் காலை வைக்க முடியாதுடா, சிலம்பரசன் மாதிரி கிடையாது, புரியுதா இல்லை? அந்த தற்கூரி பையன் மாரி பாட்டாளி மக்கள் கட்சி கிடையாது, வன்னியர் சங்கம் கிடையாது, வன்னியகுல சத்திரிய மக்கள் கிடையாது. தமிழகத்துடைய பெரும்பான்மை சமூகம், அந்த பெரும்பான்மை சமூகத்துடைய மிகப்பெரிய ஒற்றை நம்பிக்கையாக இருக்கிற கட்சியோடைய கொடி மேலே கையை வச்சிருக்கீங்க. இது தேவையில்லாத வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரும் பிரச்சனையை வந்து எடுத்துகிட்டு போயிடும். அது வேண்டாம், நம் மக்களும் புரிஞ்சுக்கணும். நம்ம மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா இதற்காக வந்து எதிர்வினை ஆற்றணும் அப்படின்ற பேரில் கன்னட மக்களையோ இல்லை கன்னடர்களையோ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அசிங்கப்படுத்தக்கூடாது. அப்படியாப்பட்ட ஒரு வேலையில் நம்ம ஈடுபடக்கூடாது, அப்படி செய்யவும் கூடாது, புரியுதுங்களா? அவனுக்கு தான் தற்கூரித்தனமாக பண்ணுறானுங்க அப்படின்னா அந்த தற்கூரித்தனத்தை நமக்குள்ளேயும் விதைச்சக்கூடாதுன்னு இந்த நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஒட்டுமொத்த வன்னியகுல சத்திரிய மக்களுக்கும் விமல்வர்மன் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு நல்ல காணொலியில் உங்களை நான் சந்திக்கிறேன்.
உன்னுடைய பேர் சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.